ஹாய், ஹலோ, வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சந்திப்பிழையில் வல்லினம் மிகும் இடங்களை பற்றி பார்த்தோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி வல்லினம் மிகா இடங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பொருளோட, அதாவது ஒரு வார்த்தையில் பொருள் மயக்கம் இல்லாமல் தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு தான் வல்லினம் மிகு இடங்களும் வல்லினம் மிகா இடங்களும் என்ன செய்து உதவுது. அதில் எந்தெந்த இடத்துல வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வல்லினம் மிகும் இடங்கள் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு பார்த்தோம். வல்லினம் மிகா இடங்கள் ஒரு இருபத்தி ரெண்டு தான் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொன்னால், அது, இது, அவை, இவை அப்படிங்கிற சுட்டு பெயர்களுக்கு பின்னும் எது, எவை என்னும் வினா சொற்களுக்கு பின்னும் வல்லினம் மிகாது. அது சென்றது, இது பெரியது, எது கிடைத்தது, எது கண்டாய், எது தவறுகள் அப்படிங்கிற இடத்துலலாம் வல்லினம் மிகாது. அப்புறம் ஆ, ஏ, ஓ என்னும் வினா எழுத்துக்களின் பின் வல்லினம் மிகாது. ஆ, ஏ, ஓ அப்படிங்கிற வினா எழுத்துக்களை பின் அவனா சென்றான், அவனா ஆ, அவனோ பேசினான் ஓ, அவனே சிரித்தான் நே ஏ. சரியா? அந்த இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. எழுவாய் தொடர் அப்படின்னாலே அந்த வாக்கியம் முழுமை பெற்றிருக்கும். தம்பி படித்தான், யானை பிளிறியது, குதிரை தாண்டியது, இந்த மாதிரி எழுவாய் தொடர்களில் வந்து வல்லினம் மிகாது. அடுத்து அத்தனை, இத்தனை, எத்தனை என்னும் சொற்களுக்கு பின் வல்லினம் மிகாது. அத்தனை படங்கள், எத் இத்தனை பறவைகள், எத்தனை காக்கைகள் அப்படிங்கிற அத்தனை, இத்தனை, எத்தனை அப்படிங்கிற இடத்துலக்கும் அந்த சொற்களுக்கு பின்னும் வல்லினம் மிகாது. அடுத்து வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகை அப்படின்னு சொன்னால் மூன்று காலத்தையும் பொரு காட்டுனதாக இருக்கும். அதை தான் என்ன சொல்லுவோம்னா வினைத்தொகை. எழுது பொருள், எழுதுகின்ற பொருள், எழுதும் பொருள் அப்படின்னு சொல்லி மூணு காலத்துக்கும் பொருந்தி வர்றது தான் வினைத்தொகைன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல என்ன செய்யாது? வல்லினம் மிகாது. சுடுசோறு, குடி தண்ணீர், வளர்பிறை, திருவளர்ச்செல்வன், இது எல்லாமே என்னென்னா வினைத்தொகை வார்த்தைகள். இந்த இடத்துலலாம் வல்லினம் மிகாது. அடுத்து உம்மைத்தொகையில் வல்லினம் மிகாது. உம்மைத்தொகை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், அந்த வார்த்தைக்கு இடையில உம்முருபு வந்து என்ன செஞ்சுருக்கும்? மறைஞ்சிருக்கும். அந்த இடத்துல என்ன செய்யாது அப்படின்னு சொன்னால் வல்லினம் மிகாது. தாய் தந்தை, தாயும் தந்தையும், இரவும் பகலும், காயும் கனியும், முத்தும் பவளமும், வெற்றிலையும் பாக்கும் அப்படிங்கிற அந்த உம் அப்படிங்கிற எழுத்து மறைஞ்சிருந்தால் தான் அதை உம்மைத்தொகைன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல வல்லினம் மிகாது. அப்புறம் ரெண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. வேற்றுமை உருபு வெளிப்பட்டிருக்கிறதுல வேற்றுமை உருவு மறைஞ்சிருக்கிற இடத்துல என்ன செய்யாது? வல்லினம் மிகாது. அது எதெல்லாம் அப்படின்னா ரெண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது.
இலை பறித்தேன், இலை இலை பறித்தேன், இலையை பறித்தேன் அப்படின்னா தான் வல்லினம் மிகும். இது என்னது? வேற்றுமை உறுப்பு வெளிப்பட்டு நிற்கலை, மறைஞ்சிருக்கு. அதனால் இந்த இடத்துல என்ன செய்யாது? வல்லினம் மிகாது. தமிழ்படி, வீடு சென்றான், கைத்தட்டு, கரை பாய்ந்தான். சரியா? அடுத்து என்ன அப்படின்னா மூன்றாம் ஐந்தாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. அதாவது வேற்றுமை உறுப்பு வெளிப்பட்டு இடக்கு எட இருக்கிற இடத்துல இந்த இடத்துல வல்லினம் மிகாது. அது எந்த வேற்றுமையெல்லாம்? மூன்றாம் ஐந்தாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. ஓடு சேர்ந்த ஓடு, கபிலரோடு பரணர், அண்ணனோடு போ, என்னோடு சேர், எனது சட்டை, குரங்கினது குட்டி, மரத்திலிருந்து பறி. இந்த மாதிரி மூன்றாம் ஐந்தாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. எட்டு பத்து தவிர பிற எண்களோட எண்களுக்கு பின் வல்லினம் மிகாது. எட்டு பத்து தவிர பிற எண்களுக்கு பின் வல்லினம் மிகாது. ஒரு புத்தகம் அப்படிங்கிறது என்னது? ஒன்று ப்ளஸ் புத்தகத்தை தான் ஒரு புத்தகம்னு எழுதுவோம். அந்த ஒரு புத்தகம் அப்படிங்கிற இடத்துலையும் வல்லினம் மிகாது. ஒன்று கொடு, மூன்று கோடி, இரண்டு பேர், எட்டு பத்து இந்த நம்பரை தவிர வேறு எல்லா நம்பர்லையும் என்ன செய்யாது? வல்லினம் மிகாது. ஓகேவா? அடுத்து என்ன அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. வியங்கோள் வினைமுற்று அப்படின்னாலே கே இய இயர் அப்படிங்கிற இதில் வந்திருக்கணும். வாழ்க தமிழ், வாழிய பல்லாண்டு, வருக தலைவா, இந்த மாதிரி வியங்கோள் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. அடுத்து இரட்டை கிளவி அடுக்கு தொடரில் வல்லினம் மிகாது. இரட்டை கிளவி அப்படிங்கிறது பிரித்தால் பொருள் தராது, அதான் சொல்லுவோம். அடுக்கு தொடர் வந்து நான்கு முறை வரைக்கும் அடுக்கி வரும். சலசல, பாம்பு, பாம்பு பாம்பு, கடை கடை, பார் பார், இந்த மாதிரி இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. பெயரெச்சம் அப்படிங்கிறத ஆல முடிகிறது. எழுதிய பாடல், எழுதா பாடல், மகளே, தா வந்த சிரிப்பு, பார்த்த பையன், இந்த மாதிரி பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றில் என்ன செய்யாது? வல்லினம் மிகாது. படி அப்படிங்கிற படி அப்படி முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. அப்படி இப்படி எப்படி அப்படிங்கிற வார்த்தையில் வல்லினம் மிகும். அதை தவிர அந்த அப்படி இப்படி எப்படி தவிர வேறு படிங்கிற முடிகிற வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. எழுதும்படி சொன்னேன், பாடும்படி கேட்டுக்கொண்டார், வரும்படி சொன்னார், பெறும்படி கூறினார். ஓகேவா? புரியுதா? அடுத்து அன்று இன்று என்று, ஆவது, அடா, அடி போன்ற அப்படிங்கிற சொற்களுக்கு பின்னும் வல்லினம் மிகாது. அன்றுக்கு அன்று சொன்னார், இன்று வருவார், என்று தருவார், அவராவது தருவதாவது, யாரடா சொல், ஏனடி செல்கிறாய், கம்பரை போன்ற கவிஞர் யார். இந்த இடத்துலலாம் வல்லினம் மிகாது. அந்த வார்த்தையை நல்லா பார்த்துக்கோங்க. அன்று, இன்று, என்று, ஆவது, அடா, அடி போன்ற சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அடுத்து நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. நிலைமொழி உயர்திணையாய், ஒரு பொருளில் நிலைமொழின்னு ஒரு ரெண்டு வார்த்தை இருக்குன்னா அதில் ஃபஸ்ட் இருக்க வார்த்தை தான் நிலைமொழினும் பின்னாடி இருக்கிறது தான் வருமொழின்னு சொல்லுவோம். அந்த நிலைமொழி வந்து உயர்திணையாக அமையும் தொடரில் வந்து என்ன செய்யாது? வல்லினம் மிகாது. அப்போ உயர்திணை அப்படிங்கிறது தலைவி, இங்கே தொண்டர். இந்த இந்த இடத்துல என்ன செய்யாது? வல்லினம் மிகாது. ஓகேவா? அடுத்து சால, தவ, தட, குல என்னும் முறிச்சொற்களை தவிர ஏனைய சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அப்போ இந்த இடத்துலலாம் வல்லினம் மிகும்னு நேற்று பா லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோமா? அதை தவிர மித்த எந்த இடத்துலையும் என்ன செய்யாது? வல்லினம் மிகாது. ஒரு பொருள், நனி தின்றான், கடிக்காவல். அடுத்து விழித்தொடரில் வல்லினம் மிகாது. விழித்தொடர்னாலே அவங்கள கூப்பிடுறத தான் அந்த விழித்தொடர், அழைத்தல். விழினாலே அழைத்தல்னு சொல்லுவோம். அப்போ அந்த இடத்துல வல்லினம் மிகாது. தந்தையே பாருங்கள், கண்ணா சொல், மக்களை தா, கிளியே தா, முருகா கேள் அப்படிங்கிற இடத்துல வல்லினம் மிகாது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா அவ்வளவு, இவ்வளவு, எவ்வளவு, அத்தனை, இத்தனை, எத்தனை, அவ்வாறு, இவ்வாறு, எவ்வாறு, அத்தகைய, இத்தகைய, எத்தகைய, அப்போதைய, இப்போதைய, எப்போதைய, அப்படிப்பட்ட, இப்படிப்பட்ட, எப்படிப்பட்ட, நேற்றைய, இன்றைய, நாளைய ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகாது. இந்த சொற்கள் அவ் எவ்வாறு நடந்தது, எக்ஸாம்பிளுக்கு அவ்வளவு பெரியதா, இவ்வளவு சிறியதா, எவ்வளவு தந்தான், அத்தனை, இத்தனை, எத்தனை அப்படிங்கிற வார்த்தைகளுக்கு பின்னாடிலாம் என்ன செய்யாது அப்படின்னு சொன்னால் வல்லினம் மிகாது. அடுத்து கள் என்னும் அக்ரிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. கள் என்னும் அக்ரிணை பன்மை விகுதி, அக்ரிணை அப்படின்னாலே உயிரில்லாத ஏதோ ஒரு பொருளை, ஏதோ சம்திங் என்ன ஏதோ ஒன்று குறிக்கும் போது வல்லினம் மிகாது. கருத்துக்கள், அதில் ஈக்கு வராது. கருத்துகள் அப்படிங்கிறது வல்லினம் மிகாது. சில பேர் மிகவும் சொல்லலாம், ஆனால் ரூல்ஸ் படி மிகாது. பொருட்கள், வாழ்த்துக்கள். அப்புறம் அடுத்தது என்ன அப்படின்னா ஐகார வரிசை உயிர்மெய் ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கல்விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. ஐகார வரிசை உயிர்மெய் எழுத்து ஓரெழுத்து சொற்களாய் வர, அந்த இடத்த பாருங்க, ஓரெழுத்து சொற்களாய், ஐகார வரிசை உயிர்மெய் ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கல்விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. பை அப்படிங்கிறது ஓரெழுத்து சொல்லா பைகள்.
கை, கைகள் அந்த இது சேரும்போது என்ன செய்யாது அப்படின்னு சொன்னால் ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு சேரும்போது கல்விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. புரிஞ்சுதா? ஓரெழுத்து சொற்களாய் வர ஐகார வரிசை உயிர்மெய் ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கல்விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. அடுத்து உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் தின்று, செய்து, இது உகரத்தில் முடியுதா? இந்த வினையெச்சங்கள் வந்து ஒரு வினை முடியாமல் இருந்தால் தான் அது வினையெச்சம்னு சொல்லுவோம். அப்போ தின்று, செய்து அந்த வினையெச்சத்தில் அது மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. புரிஞ்சுதா? அப்போ தின்று தீர்த்தான், செய்து பார்த்தாள். சரியா? வல்லினம் மிகு இடங்கள், மிகா இடங்கள் எல்லாமே பார்த்தாச்சு. இந்த நியூ சிலபஸில் ஐம்பத்தி நாலு டாப்பிக்கில் ஒரு டாபிக் என்ன செஞ்சிட்டோம், கவர் பண்ணிட்டோம். இன்னும் பேலன்ஸ் ஐம்பத்தி மூணு டாபிக் இருக்குது. அதையும் வரப்போகிற நாட்களில் என்ன செய்யலாம், கம்ப்ளீட் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சு, நான் சொல்கிறது புரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.